வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன், புரியுதா?
ம்.
உன்னோட ஜாதகை பற்றியும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. உன்னோட ஜாதகப்படிங்கிறது நீ படிச்சிருக்கணும். என்ன படிச்சிருக்க?
டென்த்து படித்தேன்.
படிச்சிருக்கணும், ஜாதகத்தில் படிச்சிருக்கணும். ஆனால் நீ இப்போ வந்து அந்த இடத்துக்குள்ளங்கிறது இப்போ எப்படின்னா மன உளைச்சல் மனக்கவலையில் உட்காந்துருக்க நீ, புரியுதா?
ஆ.
இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ளங்கிறது உனக்கு வந்து இப்போ எப்படின்னா இரு மனசு இரு புத்தி இரு சிந்தனையாக இருக்கும் உனக்கு, புரியுதா? ஜாதகப்படி வீட்டுக்காரர் இரும்பு சாமி எங்கே இருக்கார் இப்போ?
அவங்க வீட்டில் இருக்காங்க.
அவர் பேர் சொல்லு.
மனோகரன்.
மனோகரன் பாரு. சரி, வந்தார் இப்போ பார்க்க உடனே.
பார்த்துட்டு சண்டை போட்டு புள்ளைய தூக்கிட்டு
ஏன் கேட்குறேன்னா, உன் வாழ்க்கை இப்போ எப்படின்னா நடு ரோட்டில் நிற்கிது. இப்போ யார் ஆதரவும் இல்லை உனக்கு, புரியுதா?
ம்.
அவனுடைய ஜாதகப்படிங்கிறத அம்மா பேச்சாக தான் கேட்பான், புரியுதாம்மா?
ம்.
நல்லா கேட்டுக்க. உன் வாழ்க்கைங்கிறது எப்படின்னா நீனா தேடி எடுத்துக்கிட்டியா?
ம்.
நீனா தேடி எடுத்துக்கிட்ட. உங்கள் அம்மா எவ்வளோ சொன்னாங்க, வேண்டாண்டி அவசரப்படாதடி, புரியுதா? வயசு பத்தாது உனக்கு, எல்லாம் அடிச்சுக்கிட்டாங்களே, நீ ஆற்று ஆற்று என்ன வாக்காங்கரைக்கு இந்தாண்டி அந்தாண்டி நின்றுட்டு இருந்த, புரியுதா?
ம். புரியுது.
இப்போ அவனுடைய மனசுங்கிறது மாறி போய் நிற்கிது.
ம்.
வாழ்க்கையே வேண்டான்னு போயிருக்கான் இப்போ, புரியுதா?
ஆ.
அந்த இடத்துக்குள்ளங்கிறது நீ எப்படின்னா ஒரு நாள் போகிறது ஒரு ச ஒரு வருஷமாக போயிட்டு உனக்கு சாவர முயற்சிகள் எடுத்திருக்கணும், கோச்சிட்டு போய் முயற்சிகள் எடுத்திருக்கணும், தாலிகேரை கைட்டி கொடுத்துருக்கணும்.
ஆ. கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டில் இருக்கேன்.
நான் இப்போ என்ன சொன்னேன் அதை தான் நானும் சொல்கிறேன்.
ம்.
தாலிகயிறு கைட்டு தான் கைட்டு கொடுத்தியா?
இன்னும் கைட்டல.
படுக்கையில் கைட்டு தான்
கைடல அப்படிலாம் ஒன்றும்
இல்லை. நல்லா நினச்சி பாரு. சட்டை கட்டை கைட்டும்போது கைட்டு தான்
தெரியல. ஆனால்
தெரியல. உன்னோட இடத்துலங்கிறது உங்கள் மாமியார் நல்லா சந்தோஷமாக பேசுமா?
பேச பேச
பேசாது. உனக்கு அங்கே யாருமே இல்லை, புரியுதா? இருந்தாலும் இப்போ நீ வந்து குழந்தையோட உட்காந்துருக்குற, புரியுதா? வந்து அவன் சண்டை போட்டு உன்னோட குழந்தைய தூக்கிட்டு போயிருக்கான். என்ன சொல்லிட்டு போனான்?
மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு வந்துடுவேன்.
அவங்க திட்டம் போட்டது அப்படிதான், புரியுதாம்மா?
ம். ம்.
அவங்க திட்டம் போட்டு தான் அனுப்புனது. இந்த மாரி செஞ்சு தூக்கிட்டு வந்துரு, அவன் அங்கேயே இருக்கட்டும்.
ம். ம்.
எத்தனை நாளாச்சு புள்ள போய்?
புள்ள உடனே வந்துட்டு போய் ஒரு மாதம் இருக்கும் போய்.
அதுதான் நானும் கேட்குறேன்.
போன அன்னைக்கு
என்ன முடியல. ஆனால் அந்த பொண்ணோட வாழ்க்கைங்கிறத அவன் மனசை மாற்றி வச்சிருக்கிறான். அவன் கல் கையில் முடிகயிறு கிடக்கும் பொண்ணு கையில், புரியுதா?
ம்.
அதனால் அவசரப்படாத, அந்த பொண்ணை நான் தானாக வர வைக்கிறேன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கிறேன்.
ஆமாம்.
நீ கொஞ்சம் அவசரப்படுறீங்க, கேளு, நான் சோத்த காதை வாங்க.
அவங்க அவங்க சரி சொல்லுங்கள். சொல் நீங்கள் சொல்லுங்கள் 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 சரி.
அதனால் பரிகாரம் பூஜை நின்னாதான் நம்ம பயப்படணும்.
சரி சாமி.
அதோட மனசுங்கிறது இப்போ இப்போ என்ன ஒரே நிலையில் இருக்குது, அதை மாற்றி வெளியாக்கணும். அவன் வந்து முடிகயிறு போட்டு தடை கட்டி வச்சுருக்கிறான்.
சரி சாமி. சரி சாமி.
எங்கே கட்டியிருக்கான்னா அவன் வந்து தர்கா கோயிலில் கட்டியிருக்கான்.
சரி சாமி.
புரியுதா? அவன் போட்டிருக்கிறது மூணு மாதம் போட்டிருக்காங்க.
ஆ
புரியுதாப்பா? நல்லா காதில் மூணு மாதம் தர்கா கோயிலில் கட்டி வச்சுருக்காங்க. நம்ம தேவதை வேறு, அவங்க தேவதை வேறு.
ஆ ஆ
புரியுதா? அப்போ இதோட மனசுங்கிறது இப்போ என்னென்னா ஒரே நிலையில இருக்குது. புத்தி சிந்தனை போய் நிற்கிது. ஆனால் தானாக கிளம்பி தான் வரும்.
ஆ
புரியுதா? அவனை படுக்க வச்சு தூங்க வச்சு தான் வரும். அது நிச்சயம் உண்டு. தேங்காய் நல்லா உடஞ்சிருக்கும் உனக்கு. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
பொறுமையான ஊருக்காரங்க வந்து வாயை அடைக்க முடியாது சாமி. எனக்கு அதானே
அதை ஏன் அதை பற்றி கவலையே படக்கூடாது. ஊருக்காரன் நாலு இது சொல்லுவான். நாக்கு வந்து இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். என்னப்பா நீ ஏன் ஊருக்காரனுக்கு பயப்படுற?
ஊருக்காரங்களும் எங்கள் உங்கள் வேலைக்கு போகிற தானே அந்த பிள்ளைகிட்ட
ஆமான்னு சொல்லிட்டு போ. நீ அதில் அதை பற்றி நினச்சின்னா உன் பொண்ணு வாழ்க்கை வீணாக போயிடும்.
வீணாக தான் போயிட்டு நம்மளுக்கு வீணாக போகிறது என்ன வீணாக போயிட்டு வர வைக்க தானே செலவு பண்ணிட்டு இருக்கிறேன்.
நான் சொல் வர வைக்கணுமா வேண்டாமா? அப்புறம் ஏன் நீ நீ ஏன் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க எதுவுமே காதில் வாங்காத.
எங்களுக்கு மெயின் சைடில் ரொம்ப
உன் வேலை என்ன பாரு. புரியுதா? அதனால் அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ இரு மனசாக இருக்குது. புரியுதா?
ஆ
ஆனால் அது கிளம்பி வந்துடும், அது நிச்சயம். அந்த கயிறு தானாக அவுந்து விழுவும். உளுந்த விட மக்க நாள் வந்துடும்.
அது கூ கூடி சீக்கிரம் கொஞ்சம் குயிக்காக பார்த்துங்க.
அதுக்கு தான் நான் உன்னை வா வான்னு சொல்லுது நேராக. நம்ம ஃபோனில் பேசக்கூடாது.
அதனால் வர முடியலை. அதனால ஆ
ஃபோனில் பேசுகிறதுல லாய்க்கு கிடையாது. இதெல்லாம் நேராக பேசுகிற வியாபாரம். நான் என்னமோ அந்த தேவதையை கூப்பிட்டு அதுக்கு உள்ளதை நான் கூலியை கட்டி அந்த கயிற்றை அவுத்து விட்ட பிறகு தான் இதுக்கு இந்த எண்ணங்கள் தோணும், பிள்ளை எண்ணங்கள் தோணும்.
ம்
புரியுதா?
ஆனால் அவன் பேர் வந்து ஃபோன்லாம் பண்ணுறான்.
ம்
ஃபோன் நம்பரு நைட்டில் பே பிஸியாக இருக்கிறான்.
ம் யாருக்கிட்ட?
இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டான். அந்த எங்கள்கிட்ட பேசினானே அந்த பையன் ஃபோன் நம்பர் பண்ணி போ பேசினான்.
ஆ என்ன சொன்னான்?
இந்த பொண்ணு அங்கே தான் இருக்குது போக்குவரத்துன்னு சொன்னான்.
என்ன சொன்னான்? ம்
மறுபடியும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டான்.
அவனுக்கு அந்த முடிஞ்சிட்டு வ வ வர்றதுக்கான வழி இருக்குது கொஞ்சம்.
உட்கார வச்சிருப்பாங்க.
ஆ அதை அவனை காட்டுது.
ஆ.
ஏன்னா அவருக்கு தொழிலுங்கிறது ரெண்டு இடத்துல வரணும் வருமானம்.
ம். ம்.
அதேமாரி அந்த இடத்துக்குள்ளங்கிறது அவருக்கு கொஞ்சம் கோபம் தான் அதிகமாக இருக்குது. ஒன்றும் சொல்ல முடியல.
ம்.
டக்கு டக்கு டக்குன்னு மூஞ்சிலே அடிக்கிறாரு.
ம்.
புரியுதா?
ம்.
என்ன சொல்லி பேசுறது என்னன்னு தெரியாமல் புரிஞ்சுட்டு பைத்தியம் மாதிரி நிற்கிறாரு.
ஆமாம்.
ஆனால் உன்னை கண்டாலே அதுக்கு முகம் மூஞ்சி மாறுது அப்படியே.
ஆ.
புரியுதா?
ஆ.
சரி. உன்னோட இடத்துக்குள்ளங்கிறது பிள்ளைய படிக்குதா?
ம். பெரியவ படிக்கிறாங்க.
படிக்குதா? வேலை கிடைக்கும் உனக்கு. புரியுதா?
ம்.
தெய்வ குழந்தைகள் உனக்கு.
ம்.
ஆனால் உன்னோட இடத்துக்குள்ளங்கிறது எப்படின்னா எல்லாம் பகையாகவே காட்டுது.
பகை தான்.
யாரும் ஒற்றுமைங்கிறது இல்லை. புரியுதா? இந்தாண்டே அந்தாண்ட நாலு பக்கமும் உனக்கு பகை.
ம். நாலு பக்கம்.
நீ இருக்கிறது ஜெயிலுக்குள்ளே தான். ஆனால் ஒரு செத்த ஆவி ஒரு தற்கொலை ஆவி அந்தாண்ட நிற்கிது.
ம்.
அப்படியே வருது அது தற்கொலை.
ம். தற்கொலை.
யார் அந்தாண்ட யாரும் இறந்தாங்களா திடீர்னு?
இல்லையே.
உன் வீட்டுக்கு அந்தாண்ட பக்கம்
ம். அவங்க உடம்பு முடியாம தான் இருந்தாங்க.
இறந்தாங்களா? அது நக்கிது அது. சரி, உன்னோட இடத்துலங்கிறது தெய்வத்தை நான் அணுகப்பட்டதுனால உன்னோட வாழ்க்கைங்கிறது இப்போ தடுமாறி நிற்கிது.
ம். ம்.
கொஞ்சோட உனக்கு சந்தோஷங்கிறதே இல்லை.
ம்.
புரியுதா?
ம்.
சும்மா பேருக்கு பிள்ளைக்காக நீ வாழ்ந்துட்டு இருக்கிற.
ம். ம். ஆமாம்.
புரியுதா?
ம்.
அந்த இடத்துல நீ எதுவுமே கண்டுபிடிக்க முடியல உன்னால்.
ம். ம்.
என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆ. கண்டுபிடிக்க முடியாது.
புரியுதா?
ம்.
இருந்தாலும் நீ வந்து இப்போ எப்படின்னா வீட்டுக்காரருக்கு வந்து எப்படின்னா ராத்திரி பதினோரு மணி இருந்தாலும் சண்டை வரும்.
ம்.
புரியுதா?
ம்.
ம்.
யார் நிற்கிறாங்க யார் போகிறாங்கன்னா எதிர்பார்க்க மாட்டார்.
ம்.
அந்த மாதிரி கொட்டிடுவார் வார்த்தையை.
ஆமாம் ஆமாம். ம்.
புரியுதா?
ம்.
உன்னோட இடத்துக்குள்ளங்கிறது எப்படின்னா மனையிலங்கிறது நீ வீடு கட்டுற அமைப்பு இருக்கு. வீடு கட்டிட்டியா?
வீடு கட்டணும், வீடு கட்டணும்.
என்ன பழுது பார்க்கணுமா? தான்
ஆ பாது.
ம்.
பழுது பார்க்கணும், பழைய வீடு பழுது பார்க்கணும்.
ம். ம்.
சரி, தெய்வங்கள்லாம் உனக்கு பார்வையார் நல்லா இருக்குது.
ம்.
தெய்வத்தில் உள்ள குறை கிடையாது. அதனால தான் உன் உயிர் தப்பிச்சிட்டு இருக்கு.
ம்.
ஆ.
இல்லைன்னா எப்பயோ போய் சேர்ந்துருக்க வேண்டிய ஆள்.
ம்.
புரியுதா?
ம்.
ம்.
வேறு என்ன கேட்க போகிற? அவரை தான் நீ சரி பண்ணணும்.
அவராக தான் சரி பண்ணணும்.
அவர் தான் சரியா இல்லை.
காசெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
எங்கே போகுதுன்னு முன்னாடியே கேட்டேன் காசை, அதிலே நீ புரிஞ்சுக்கணும்.
ம்.
புரியுதா? அவர் வந்து இப்போ பேருக்கு தான் குடும்பத்துக்கு வந்து போயிட்டுருக்காரு. மறு சொன்னால் அவர் கையில் தான் இருக்கும்.
ஆமாம்.
எவ்வளோ காசு பணம் தான், எவ்வளோ சாவடி பண்ணாலும் என்னாலும் அவர் தான்.
ம்.
அன்னன்னைக்கு உனக்கு என்ன வ செலவோ அதை தான்.
அதுதான் என்ன வேணுமோ அதான்.
நீ எதுவும் கேட்க முடியாது. இருந்தார் போனா போ.
ம்.
உன்கிட்ட பேச பிடிக்கல எனக்கு.
ம்.
அடுத்த வார்த்தை நீ எதையும் கேட்டீன்னா
ம். ஆமாம்.
புரியுதா? அவர் போட்டாவை எடுத்துக்கிட்டு உன் வீட்டு வாசம் பண்ணு, அஞ்சு நிமிஷம்னு அரைச்சி.
ஏடி
இதுக்கு முன்னாடி எங்கே போய் பார்த்தா அவங்களுக்குன்னு?
நான் ஒன்றும் பார்க்கல சாமி, எங்கேயுமே பார்க்கல சாமி.
எங்கேயும் பார்க்கல.
ம்.
சரி, அவங்க வந்துட்டு பேசணும், நல்லது கெட்ட செய்யணும்.
ஆ பேசாமல் வச்சுருக்குறாங்க.
புரியுதா? அதான் முகப்பார்வைன்னு சொல்கிறது.
ம்.
புரியுதா?
ம்.
அதான் எந்த ஒன்றுன்னு நான் கேட்டேன்.
ஆ வெள்ளாங்காடு, மோரூர் வெள்ளாங்காடு.
அதுக்கு தான் நான் கேட்டது.
ம்.
வருமானத்தை ஒரே கைக்குள்ளே இருக்கணும். வருமானம் யாருக்கும் செய்யக்கூடாது, நீ எதுவும் பிடிங்கிடக்கூடாது.
ம். ம். ம்.
அதனால் முகப்பார்வைங்கிறது எப்படின்னா பையன் வந்து அறவே திரும்பியோட பார்க்க மாட்டான், பேச விட மாட்டான்.
அவன் ஒரு பொண்ணு வச்சுக்கிறான்.
ஆ,
மொ முதல்ல வாக்கப்பட்ட இடத்துலேருந்து ஒரு பொண்ணு கொண்டாந்து வச்சுக்கிறான்.
அதை தான் கேட்டேன்.
ஆ இது வந்து கன்னி கிடையாத பிள்ளை இது. என் பிள்ளை.
நீ கல்யாணம் பண்ணினிய, நீ என்ன பண்ணுன?
நான் பண்ணலை.
அவங்களா பண்ணிக்கிட்டது.
ம்.
அதுக்கு வயசு என்ன, இவனுக்கு வயசு என்ன?
அவளுக்கு வயசு என் புள்ள வந்து அவன் கல்யாணம் பண்ணியிருக்கவள பதினொன்றாவது படித்தான்.
அதுதான் சொல்கிறேன். இவனுக்கு வயசு குறைச்சா அதுக்கு வயசு கூட.
ம்.
அவன் அதுக்கு அதை அதை அழைச்சிட்டு வந்த பொண்ணு படிச்சிட்டு இருக்கா.
ஆ படி இவனும் படிக்க வச்சிருக்கான்.
ம்,
மூணாவது படிக்கிறான்.
சரி. உனக்கு அதுக்கு சண்டை வந்ததா?
சண்டை தான் வந்ததுலேருந்து சண்டை தான்.
ஜாதகப்படி பொருத்தம் கிடையாது ரெண்டு பேருக்கும்.
ரெண்டு பேரும் ஒருத்தவங்க வந்ததுலேருந்து எங்கள் குடும்பம் குடும்பம் தனியாக தான் நிற்கிது.
அதனால் பயப்பட வேணாம், நான் சரி பண்ணி தரேன்.
ம்.
வேறு என்ன கேட்க போகிற?
அதுதான் சாமி கேட்டேன். வேறு அது என் பொண்ணு கேட்டால் அதான் பொண்ணு அழைச்சிட்டு வரணும்.
பொண்ணை அழைச்சிட்டு வரணும்.
சரி.
பக்கத்தில் கோவில் இருக்கா?
ம் இருக்குது சாமி.
ம். கோயில் போவீங்களா?
போவோம். இப்போ எங்கள் மாமியார் செத்ததுலேருந்து கோயிலுக்கு போகிறதில்ல, போகல.
போகல. சரி, வேறு என்ன கேட்கணும்?
அதுதான் வேறு ஒன்றும் இல்லை கேட்கல.
உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
வேறு ஆ ம்
பிள்ளையெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், நீனும் எல்லாம் ராசியாக இருக்கணும். வருமானம் ஒரு பக்கம் தான் நல்ல செலவாக இருக்கணும்.
ம் ம்
வீடு கட்டுற அமைப்பு இருக்குது. அரசாங்கத்தில் வந்து வீடு கட்டாங்களா?
வீடு பட்டாலாம் வாங்கியிருக்கோம்.
அதான் வீடு கட்டுற அமைப்பு வந்துட்டு.
ம்
பொண்ணு வாழ்க்கை இப்போ என்னென்னா ரொம்ப கஷ்டத்தில் நிற்கிது, வெளியில் சொல்ல முடியாமல்.
ம் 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 ம்
அதை அழைச்சிட்டு வா, அது என்ன கணக்குன்னு பார்த்து சரி பண்ணி தரேன். மகமாய் சாமியா வரும் மேலே, உங்கள் வீட்டுக்கார மேலே இந்த வந்துட்ட உள்ளார ஐயா ரோட்டை நிற்கிறாரு.
வராது. வீட்டுக்காரர்
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். பராசக்தி திண்ணூறு வேண்டாம், பொண்ணுக்கு பூசி விடு, வீட்டுக்காரர் பூசி, நீனும் பூசிக்க.
ம் ம்
நைட்டு என்ன கனவு வருதுன்னு பாரு.
ம் ம்
ம், நீ பொண்ணை அழைச்சிட்டு வா, சரி பண்ணி தரேன்.
ம் ம்
உன்னோட பிரச்சனை தீர்க்கணும். உன்னோட பனையில் இருக்குது சவுந்தரராஜ கட்டடங்கிறது மாடி வீடு கட்டியிருக்கணும். புரியுதா? அந்த இடத்துல வருமானம் ஒரு பக்கம் தான், செலவு ரெண்டு பங்காக இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் கிடையாது. மன உளைச்சல் ஏற்பட்டுட்டு இருக்கு. ரெண்டாவது, மனையில் தெய்வ நம்பிக்கை இருக்குது உனக்கு. தெய்வத்தினால குடும்பம் ஓடிட்டு இருக்கு. மனுஷர் ஆதரவு உனக்கு இல்லை. அக்கம் பக்கம் ராசியாக இருக்கணும். இருக்காங்களா? அக்கம் பக்கம் ராசியாக இருக்கணும். அந்த மனையிலேருந்து இன்னொரு வீடு கட்டுற அமைப்பு இருக்குது. புரியுதா? அதில் ஒரு வீடு கட்டுற அமைப்பு இருக்குது. தெய்வங்கள் நடமாட்டம் இருக்கும். ஒரு அம்பாள் பேசுனது ஐயா ரூபாடுங்க குதிரை வானம் வரையும் நிற்கிறது அதில். புரியுதா? உன்னோட இருப்படம் எந்த நேரமும் நீ கலகலப்பாக இருப்ப, சந்தோஷமான தர்மத்தோட உள்ள புள்ள நீ. ஆனால் இப்பொழுது உன் வீட்டுக்குள்ளங்கிறது எப்படின்னா எவ்வளவு வந்தாலும் தங்க மாட்டுது. புரியுதா? கண் திருஷ்டி உன் நிறையா இருக்குது உன்னோட மனையில். ஒரு பையன் வெளிநாட்டில் இருக்கணும், இருக்காரா?
எல்லாம் இல்லை சாமி.
எல்லை விட்டு எல்லை இருக்கணும்.
ம் ஓகே.
புரியுதா? அதான் எல்லை விட்டு எல்லை இருக்கணும்.
ம் ம்
இன்னொரு பையன் வந்து இரும்பு சம்பளம் வாங்க, அவர் எங்கே இருக்கார்?
அவர் இங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார்.
ஏன்னா எல்லாமே வருமானத்தில் காமிக்குது உனக்கு. அந்த இடத்துக்குள்ளங்கிறது நிலம் வாங்கியிருக்கணும். நிலம் வாங்கிட்டியா? வந்து கேட்டாங்களே,
கேட்க வாங்கலை சாமி.
வந்து கேட்டாங்க.
ம்
இருந்தாலும் நிலம் வாங்க முடியல.
ம்
வீட்டுக்காரங்க வேலை பார்க்க, என்ன வேலை பார்க்குறாங்க?
விவசாயம் தான்.
விவசாயம் வேலை. கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் சாந்த ஆகிடும் அது. அதுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம். உன்னோட இடத்துக்குள்ளங்கிறது தெய்வத்தில் இருந்தால் அக்கம் பக்கம் ராசியாக இருங்க. பக்கத்தில் எந்த நேரமும் நீ கவலை இல்லாமல் இருக்கணும். இருந்தாலும் இப்போ வந்து நல்ல விசேஷம் நடக்கிற அமைப்பு இருக்குது. கல்யாண தசை இருக்குது மனையில். யாருக்கு கல்யாணம் பண்ணணும்?
இன்னும் கல்யாணம் ஆகிட்டு எல்லாம் இருக்காங்க.
கல்யாண தசை இருக்கம்மா.
இருக்கு.
அப்போனா வீடு இன்னொரு வீடு கட்டுற அமைப்பு வரும்.
ம்
எல்லாம் ஒன்றா இருக்காங்களா, தனித்தனியாக இருக்காங்களா?
அந்த இருக்காங்க.
தனித்தனி, அவங்கவுங்க தனித்தனியாக இருக்காங்க. சரி, வேறு என்ன கேட்க போகிறேன் என்கிட்ட?
பிள்ளைங்கெல்லாம் சரியா இல்லை தான்.
எந்த தான் ஆதரவு இல்லை, தெய்வ ஆதரவுன்னு முன்னாடி சொல்லிட்டேன்னு உனக்கு.
ஆ
அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம்
புரியுதா? உனக்கு வந்து தெய்வ ஆதரவுன்னு சொல்லிட்டேன்.
ம்
இருந்தாலும் அந்த பிள்ளையெல்லாம் உன்னை ஆதரிக்கணும்.
ம்
பணம் காசு வந்து கொடுக்குறாங்களா செலவுக்கு?
என்ன அதுன்னு கேட்குறாங்களா? புரியுதா இல்லையா?
கேட்கல.
எந்த எதுவுமே தொடர்பு இல்லாமல் நிற்கிது.
ம்.
புரியுதா?
ம்.
பொண்ணு யார்கிட்ட இருக்கு?
பொண்ணு எங்கிட்ட?
மருமகன் யார்கிட்ட இருக்கு? இங்கே தானே.
ம்.
இங்கே இல்லை, அவங்க அப்பா வீட்டில்.
மருமகன் இல்லை, மருமகன் அவங்க அப்பா இருக்காங்க.
பொண்ணுக்கு பாருங்க, அந்த பொண்ணு ரெண்டு மாதம் ஆயிட்டு. முன்னாடி வந்து அஞ்சு மாதம் இருந்துச்சு, இப்போ ரெண்டு மாதம் ஆகுது.
அங்கே புடிமானமே இல்லையம்மா அந்த பொண்ணுக்கு.
ஆ.
ஆ ஆமாம் சாமி.
கட்டி கட்டி கொடுத்தியா நீ?
ம்.
ம்.
பார்த்ததுன்னு கட்டி கொடுத்த.
ம்.
அறவே அங்கே பிடிக்கலங்குது அது.
ம் பிடிக்கல தானே.
அது அந்த பொண்ணு வந்தால் தான் அதை சொல்ல முடியும். அந்த
ம்.
ம்.
பொண்ணு குடும்பம் தனி.
ம்.
ம்.
அதை அழைச்சிட்டு வந்தால் தான் அதுக்கு தீர்ப்பாகும்.
ம்.
ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
அது என்ன நடந்திருக்கு என்னன்னு நான் சொல்லும் போது தான் உனக்கு புரியும்.
ம்.
புரியுதா? அந்த பொண்ணோட தான் நீ வரணும்.
ம்.
ம்.
அதை நான் தீர்த்து நான் வரவழைச்சி எப்படின்னு அதை சரி பண்ணி தரேன்.
ம்.
உனக்கு உன் பிள்ளையெல்லாம் ஆதரவு கொடுக்கணும்.
ம்.
மருமக எல்லாம் பேசுதா உன்கிட்ட?
ரெண்டு மருமகம் நல்லா தான் பேசுதாமி.
ம்.
ஒரு மருமகம் பேசுறதில்ல, பிள்ளையும் பேசுறதில்ல.
அது எந்த ஊர்?
அது வந்து வெள்ளாங்கால சாமி, ஒரு ஊர் வெள்ளாங்கால சாமி. இந்த நடுவையன் பொண்டாட்டி.
அது என்ன பண்ணுன்னா பாகம் பிரிக்க நிற்கும்.
ஆ.
ம்.
புரியுதா?
ஆ தாய் தகப்பனோட பேச்சுவார்த்தை இல்லை வீட்டிலலாம்.
அதான் தாய் தப்ப தாய் தப்ப ஒரு பக்கம் தான் பாகத்தை பிரிக்க நிற்கும்.
ஆ.
உன்னை மதிக்காது.
ஆ.
திரு முன்ன விட்டு பின்னால் சிரிக்கும், இல்லை நையாண்டி பண்ணும்.
ம்.
ம்.
புரியுதா?
ஆ.